வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கனகாமரம் பூ நிறைய பூத்திருக்கு. டெல்லி கனகாமரம் இது நம்ம சாதாரண கனகாமரம். அந்த பூக்கள் வந்து கலர் கொஞ்சம் டல்லாக இருக்கும், ஆரஞ்சு கலரில் அந்த மாதிரி இருக்கும். இது ரெட்டு வித் ஆரஞ்சு மிக்ஸ் ஆன மாதிரி கலர் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இது இப்படி நம்ம இப்போல்லாம் மார்க்கெட்டில் பார்க்க முடியறதில்ல, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இந்த பூச்செடி வந்து அழிவு காலத்துக்குள்ள இருக்குது இப்போது. இதை நிறைய பேர் இந்த மாதிரி வளர்த்து விதைகள் பரவலாக்கமானால் தான் இந்த செடியெல்லாம் காப்பாற்ற முடியும். நிறைய இடத்துல இப்போ கனகாமரமே இல்லை, விற்பனைக்கே வர்றது கிடையாது. பூ மார்க்கெட்டு ஒரு மெயின் மார்க்கெட்லேயே இப்போ இல்லை. இந்த பூக்கள் வந்து கொஞ்சமாக தான் வச்சுருக்காங்க. அதுவும் கிலோ ஆயிரம் கணக்கில் போகுது, கிடைக்கல அப்படிங்கிறதுனால. அதனால் இந்த பூச்செடி நிறைய பேர் வளர்க்கலாம். Thank you.